சின்ன மருமகள் சீரியல்ல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னா இங்கே மலர் வந்துட்டு காலையில வீட்டு வாசல்ல தண்ணி தெளித்து கோலம் போடுறதுக்காக வாசலை கூட்டிக்கிட்டு இருக்காங்க அப்போ தான் பார்த்தா திமுன்னு சிறுமலை கிராமத்துல இருந்து ஒரு நாலஞ்சு பேர் வந்து நிற்கிறாங்க அவங்கள பார்த்ததுமே மலருக்கு என்ன பண்ணணும்னு யாரு நீங்க எங்க இருந்து வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு மலர் கேட்கவும் அம்மா நாங்கள்லாம் சிறுமலையில் இருந்து வந்திருக்கோம் நீங்கள் கூட சிறுமலைக்கு வந்திருக்கீங்கல்லாமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிராம மக்கள் சொல்லவும் ஆமாம் என்ன விஷயமா வந்திருக்கீங்க மாமாவை பார்க்குறதுக்காக வந்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மலர் கேட்கவும் ஆமாம்மா ஒரு முக்கியமான விஷயமா ராஜாங்க ஐயாவை பார்க்கறதுக்காக வந்திருக்கோம்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிராம மக்கள் சொல்லவும் சரி உள்ள வாங்க எல்லாரும் உள்ள வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மலர் கூப்பிடுறாங்க மாமா அத்தை அம்மாச்சி எல்லாரும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மலர் கூப்பிடவும் எல்லாரும் பார்த்தா வாராங்க மாமா உங்களை பார்க்குறதுக்காக சிறுமலை கிராமத்தில் இருந்து இவங்க வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மலர் சொல்லவும் ராஜாங்கம் வந்துட்டு என்ன விஷயமா இவ்வளவு தூரம் வந்திருக்கீங்க எனக்கு ஒரு ஃபோன் இருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் கேட்கவும் ஐயா ஒரு உதவியை உங்களை நேரில் பார்த்து கேட்கறதுக்காக தாயா வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிராம மக்கள் சொல்லவும் அப்படியா என்னன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் கேட்குறாரு ஐயா உங்களை மருந்து எடுத்து காப்பாற்றினார்ல உங்கள் வீட்டு பிள்ளை அதான் அவர் பேர் என்னமோ இல்லை ஆ போஸ் அவரை கொஞ்சம் வர சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிராம மக்கள் சொல்லவும் இங்கே ஈஸ்வரி வந்துட்டு நம்ம பிள்ளைக்கு ஏதோ சிறப்பாக எல்லாம் பண்ண போகிறாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு டேய் போஸ் டேய் வேகமாக வாடா கிராம மக்கள் வந்திருக்காங்கடா சீக்கிரம் வா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சத்தமாக கூப்பிடுறாங்க என்னம்மா கூப்பிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு போஸ் கேட்கவும் டேய் உன்னை பார்க்குறதுக்காக திருமலை கிராமத்தில் இருந்து வந்திருக்காங்கடா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும் சொல்லுங்க என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு போஸ் கேட்கவும் ஐயா உங்கள் காலில் விழுந்து நாங்கள் கேட்குறோம் ஐயா நீங்கள் தாயா இப்போ எங்கள் கிராம மக்களோட உசுரை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு போஸ் கிட்ட அந்த மக்கள் கேட்கவும் என்ன சொல்கிறீங்க யார் உசுரை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு போஸ் கேட்கவும் இல்லையா அன்னைக்கு வந்தீங்களே வந்துட்டு உங்கள் வீட்டு ஆளுகளில் இருந்து எங்கள் கிராம மக்கள் எல்லாரோட உசுரையும் காப்பாத்துறதுக்கு மருந்து எடுத்துகிட்டு வந்தீங்களே அந்த மருந்தை திரும்பவும் எங்களுக்காக எடுத்து கொடுக்கணுமியா உங்களோட எங்கள் கிராம மக்களும் வருவாங்க ஒரு ரெண்டு மூணு பேர் எங்கள் கிராமத்தில் இருந்து எலவட்ட பசங்களை உங்கள் கூட அனுப்பி வைக்கிறோம் அவங்க கூட நீங்கள் போய் எங்கள் ஊர் மக்களை காப்பாத்துறதுக்கு அந்த மருந்தை எடுக்கிறதுக்கு உதவி பண்ணணுமியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிராம மக்கள் போஸ் கிட்ட உதவி கேட்கவும் என்ன சொல்கிறீங்க எங்க பெரியப்பா அன்னைக்கு உசுருக்கு போராடிக்கிட்டு இருந்ததுனால அந்த காட்டுக்குள்ள போய் மருந்தை எடுத்துட்டு வந்தேன் நீங்கள் என்னன்னா உப்ப வந்துட்டு என்னைய கூப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு போஸ் அப்படியே எஸ்கேப்பாக பாக்குறாரு ஐயா நீங்க எப்படி மருந்து எடுத்தீங்கன்னு உங்களுக்கு தான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிராம மக்கள் சொல்லவும் சன்னாசி சேதுவ வர சொல்லு அவனை இவங்களுக்கு உதவி பண்ண சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க சொல்லவும் அண்ணே சேதுவ நம்ம வேலை விஷயமா மெட்ராஸுக்கு அனுப்பியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சன்னாசி சொல்லவும் ஆமால சே சேதுவும் தானே மருந்து எடுத்துட்டு வந்தான் அதான் சேதுவை போகச் சொல்லலாம்னு நினைச்சேன் ஆனா சேது மெட்ராஸுக்கு போயிருக்கானே இப்ப என்ன பண்ண ஐயா போஸ் அப்ப நீ போகணும் சேது வெளியூருக்கு போயிருக்கான் நீ போய் அந்த கிராம மக்களுக்கு உதவி பண்ணியா நீ எப்படி போய் அந்த மருந்தை எடுத்த நீ அந்த வண்டுகிட்ட இருந்து தப்பிக்க என்ன பண்ணுன அந்த வண்டு படாமல் எப்படி நீ மருந்து எடுத்துகிட்டு வந்த சேது அவ்வளவு தூரம் போய் வண்டு கடி பட்டு வந்தான் ஆனால் நீ தான் எந்த வண்டும் கடிக்காமல் மருந்து எடுத்துகிட்டு வந்த அதனால் நீ எவ்வளவு பாதுகாப்பாக இருந்து வண்டு கடிக்கான மருந்தை எடுத்துருக்கேயா அதனால் நீ போய் தான் ஆகணும் இது உன் பெரியப்பாவோடய உத்தரவு அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க சொல்லவும் இங்கே ஈஸ்வரி போசு சித்ரா மூணு பேத்துக்கும் பார்த்தா வைத்தையே கலக்க ஆரம்பிச்சிருது ஐயோ என் பிள்ளை போசு மருந்து எடுக்க போய் என் பிள்ளைய வண்டு கடிச்சிருச்சுன்னா அப்புறம் என் பிள்ளை உசுறு பொழைக்கிறதே கஷ்டமாயிருமே அந்த மருந்து எடுத்தது தமிழ் செல்வி தானே அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி மனசுக்குள்ளே பதறிக்கிட்டு இருக்காங்க மாமா என்ன மாமா இப்படி சொல்கிறீங்க இப்போந்தான் போசுக்கு கல்யாண பேச்சை ஆரம்பிச்சிருக்கோம் இன்னும் ரெண்டு மூணு நாளில் பொண்ணு பார்க்க போகிறோம் இப்போ போயிட்டு போஸை மருந்தெடுக்க காட்டுக்குள்ளே அனுப்பணும்னு சொல்கிறீங்க வண்டு ஏதாவது அவனை கடிச்சிருச்சுன்னா அப்புறம் போஸுக்கு ஏதாவது ஒன்று கிடக்க ஒன்று ஆயிடுச்சின்னா மாமா பண்ணுறது கொஞ்சம் யோசிச்சு பாருங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும் ஈஸ்வரி இருந்தாலும் அவ்வளவு தூரத்தில் இருந்து போஸை நம்பி இம்புட்டு மக்கள் வந்திருக்கையில போஸ் போய் அந்த ஊர் மக்களை காப்பாத்துறதுக்காக அந்த வண்டுக்கடிக்கு மருந்து எடுத்துட்டு வரதுல தப்பு இல்லையே அப்படி போஸ் மருந்து எடுத்துட்டு வந்தானா அந்த ஊர் மக்கள் எல்லாம் போசை தெய்வமா நினைச்சு கொண்டாடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்லவும் நீங்க சொல்றது சரிதான் ஆனால் என் தான் மருந்து எடுக்கலையே அந்த மருந்து எடுத்தது தமிழ்ச்செல்வியில் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி மனசுக்குள்ள கடந்து புலம்பிக்கிட்டு இருக்காங்க ஐயா வாங்க ஐயா ஐயா தயவு செஞ்சு வாங்கையா உங்கள் கையை காளான்னு நினச்சி கேட்குறோம் எங்கள் பிள்ளைக்குட்டி எல்லாம் வண்டு கடித்து உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்காங்க வந்து காப்பாற்றுங்கய்யா உங்கள் கூட எங்கள் ஊர் ஆள்களும் வராங்கய்யா நீங்கள் எப்படி அந்த மருந்தை எடுத்தீங்க என்ன பண்ணீங்க ஏது பண்ணீங்கன்னு சொல்லி அவங்களுக்கு சொல்லி கொடுத்தீங்கன்னா அடுத்து நாங்களே போய் மருந்து எடுத்துக்கிடுவோமியா நீங்கள் எங்கள் கூட கொஞ்சம் வாங்கையா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊர் மக்களை பார்த்தா கெஞ்சி கதறவும் இங்கே போஸுக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல மே மேன்னு சொல்லிட்டு போஸ் திரு திருன்னு முடிச்சுக்கிட்டு நிற்கவும் இங்கே அப்பத்தா வந்துட்டு ஐயா போஸ் என்ன மசமசன்னு நிற்கிற அதான் அவ்வளோ தூரம் அந்த கிராம மக்கள் எல்லாம் கூப்பிடுறாங்கள்ல பெயிட்டு வாயா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்கிறாங்க இந்த பக்கம் சாவித்திரியும் வந்துட்டு இதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு போஸ் அம்பூட்டு பேர் உசுர காப்பாற்றணும் அது ஒன்றால் தான் முடியும் போயிட்டு வா போஸு அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரியின் சொல்லவும் இங்க போஸுக்கு என்ன பண்றதுனே தெரியல வேற்று ஊற்றிக்கிட்டு இருக்குது மலர் பார்த்துக்கிட்டே இருக்காங்க இவன் இப்படி திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு நிற்கிறானா அப்போ இதுக்கு பின்னாடி ஏதோ ஒன்று இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு மலர் வேகமாக தமிழை பார்க்குறதுக்கு அவுட் ஹவுஸுக்கு போகிறாங்க தமிழே அப்படின்னு சொல்லிட்டு மலர் கூப்பிடவும் என்னக்கா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்குறாங்க சிறுமலை கிராமத்தில் இருந்து மக்கள் எல்லாம் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மலர் சொல்லவும் அவங்க எதுக்குக்காக இங்கே வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்கவும் அந்த ஊருக்குள்ளே மறுபடியும் வண்டு அதிகமாக வந்து பச்சை குழந்தைங்களில் இருந்து பெரியவங்க வரைக்கும் நிறைய பேர் உசுருக்கு போராடிக்கிட்டு இருக்காங்களாம் அந்த மருந்து எடுத்துகிட்டு வந்தது போஸ் தானே போஸை கூட்டிகிட்டு போகிறதுக்காக வந்திருக்காங்க சேது ஐயாவும் மருந்து எடுத்துகிட்டு வந்தார் தான் ஆனால் சேது ஐயா இப்போ சென்னைக்கு போயிருக்காரு மாமா வேலை விஷயமா அனுப்பி இருக்காரு அதனால போசை கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க ஆனா போஸ் போக மாட்டேங்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு மலர் சொல்லவும் அவர் எப்படிக்கா போவாரு அவர் உண்மையிலேயே மருந்து எடுத்துகிட்டு தானே போவாரு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும் என்ன தமிழ் சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு மலர் கேட்குறாங்க அவருக்கு அந்த மருந்து எடுக்கிறது எப்படின்னு தெரியாது அந்த வண்டு கூடு எப்படி இருக்கணும் கூட அவருக்கு தெரியாது அந்த வண்டு கூட உடச்சி எப்படி மருந்தை எடுக்கணும்னு அவருக்கு தெரியாது இப்படி எதுவுமே தெரியாதவர் எப்படிக்கா மருந்து எடுக்க போவார் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும் என்ன தமிழே சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு மலர் கேட்குறாங்க அந்த மருந்தை எடுத்துட்டு வந்ததே நான் தாங்க்கா அந்த மருந்தை நான் எடுத்துகிட்டு வர வழியில் மருந்து எடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி அவருக்கு தெரியறதுக்காக சத்தம் போட்டு கத்துனேன் காட்டுக்குள்ள வந்த போசு அந்த சத்தத்தை கேட்டுட்டு என் தலையில கட்டையை வச்சு அடித்து என்னை மயக்கி கீழே தள்ளி விட்டுட்டு என் கையில இருந்த மருந்தை புடுங்கிட்டு வந்து இங்க இங்கே கிட்ட கொடுத்து அவன்தான் மருந்தை எடுத்தான் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்கிற எல்லாரையுமே நம்ப வச்சிட்டான் இதுக்கு மேல நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும் ஏன் தமிழ் இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு இதை நீ ஏன் யாருக்கிட்டேயுமே சொல்லலை அப்படின்னு மலர் கேட்கவும் வேற என்னக்கா பண்ணுறது நான் சொன்னால் இந்த வீட்டில் யாருக்கா நம்புவாங்க நான் சொல்கிறத அவரே நம்ப மாட்டார் என்ன என்ன பண்ண சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லிக்கிட்டு இருக்காங்க சரி வா தமிழ் இதை போய் உடனே ராஜாங்க மாமா கிட்ட சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மலர் தமிழை கூட்டிகிட்டு போகிறாங்க